எங்கள் ஊரில் பொங்கல் செலிப்ரேஷன்ஸ் சும்மா களை கட்டிடுச்சு. ஃபுல்லாக கரும்பு, கலர் கோலமாவு, கடை வீதியே ஒரே அமர்க்களம் தான். குட்டி குட்டியாக அங்கே ஃபுல்லாக மஞ்சள், எவ்வளோ மஞ்சள் போட்டு வச்சுருக்காங்க. அப்புறம் எல்லாம் காய்கறி விற்கிறவங்க, அப்புறம் ஃபுல்லாக மஞ்சள் தான் எல்லாமே. எல்லாமே விவசாயிகள். மூக்கணாங்கயிறு கலர் கலராக தொங்குது மாடு வச்சுருக்கவங்களுக்கு. இது ஃபுல்லாக ட்ரெஸ்ஸு, அப்புறம் செருப்பு, நூறுரூபா செருப்பு, எந்த செருப்பு எடுத்தாலும். இல்லை ப்ளாட்ஃபார்மில் விற்கிற ட்ரெஸ்ஸஸ், இங்காண்டி இங்காண்டியும் கரும்பு எல்லாம் ஃபுல்லாக. இது போகிக்கு முன்னாடியிலேருந்தே ஸ்டார்ட் ஆகிடுச்சு. ஒரே மைக் வச்சுட்டு அங்கங்கே போலீஸ் வந்து இது பண்ணிக்கிட்டு இருக்காங்க, நகை பத்திரம் நகை பத்திரம்னு. சரி, நான் வந்து ஹோல்சேல் கடைக்கு போகலான்னு கிளம்புனேன். அப்படியே சும்மா பார்த்துட்டே போயிட்டுருந்தேன். ட்ரெஸ்ஸு இந்த தடவை ஒன்றும் எடுக்கலை. ஹோல்சேல் கடையில் வந்து எது எடுத்தாலும் கம்மியாக தான் கிடைக்கும். இதோ அந்த மேலே இருக்குல்ல, அந்த ட்ராக்காக தான் வந்தேன். இது ஆன்லைனில் பார்த்தேன் அறநூறுபா ஐநூறுரூபாயில் இருந்தது. மீஷோவில் பார்த்தா இன்னும் கொஞ்சம் கம்மியாக ஐநூறுரூபாயில் இருந்தது. அமேசானில் வந்து எழுநூறுவாயில் இருந்தது. அஞ்சு ட்ரா வச்சது. இதில் நாலு ட்ரா தான் இருக்குது. இந்த லூசு பையில என்னன்னா தொள்ளாயிரங்கிறானுவோ. சரி வேணான்ட்டு வந்துட்டேன். வேறு ஏதாவது எடுக்கலான்னு சுற்றி சுற்றி பார்த்தா சும்மா இடுக்கு மாரி போட்டு வச்சுருக்காங்க. இங்கே போய் எதையும் பார்க்கவும் எதுவும் இல்லை, ஒன்றும் இல்லை. இந்த புள்ளைய எடுக்கிறதெல்லாம் எது வேணும் அது வேணுங்குது வான்னு சொல்லி அப்புறம் ஈர்த்துட்டு வந்துட்டேன். நான் ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுக்கலான்னு ஆன்லைன்லேயே ஆர்டர் போட்டுட்டேன். ஆர்டர் போட்டுட்டு நேராக வீட்டுக்கெல்லாம் கழுவி விட்டு வச்சுருக்காங்க. வீட்டை ஒரு டைம் வந்து பாருன்னாரு வீட்டுக்காரர். டைல்ஸ் எதுவும் பிடிக்கலன்னு சொன்னேன் நான். என் வீட்டுக்காரர் போய் ஹோல்சேல் கடையில் ஏதோ பிடிச்சதை தூக்கிட்டு வந்துட்டார். சரி கழுவி விட்டு வச்சதுக்கப்புறம் நல்லா தான் இருக்குது, வந்து பாருன்னு சொன்னார். சரியா அப்போ வா அப்படின்னு சொல்லி கதவை இன்னும் போடலை, திறந்து உள்ளே போனேன். கொஞ்சம் நல்லா இருக்கிற மாதிரி தான் இருந்தது. இந்த டைல்ஸ் எனக்கு பிடிக்கலன்னு சொல்லிட்டேன். இந்த ஏதோ கருப்பு கருப்பாக கோடு வச்ச மாதிரி. இன்னும் பாதி இது ஒட்டாமல் இருக்குது. இது ஹாலு. இங்கே பாருங்க என் வீட்டுக்காரர் எல்லோரும் ஒரே மாதிரி போட்டு தான் பார்த்துருக்கேன். இதுக்கு ஒன்றா இது வந்து பெட்ரூமா, பெட்ரூமில் ஒரு வந்து ஒரு இது இது கொஞ்சம் காஸ்ட்லி டைல்ஸு போட்டிருக்காங்க. அதே இது கிச்சன்லேயும் இதே டைல்ஸாக. அந்த பக்கம் திரும்பி பார்த்தா சாமி ரூமு. அங்கே வந்து ஒரு மாதிரி மார்பிள்ஸ் கல் மாதிரி போட்டு வச்சுருக்காங்க. சரி ஏதோ போட்டுட்டு வீடுன்னு கட்டினா சரிதான் அப்படின்னு. என்னாடி இப்படி சொல்லிட்டேன், மனசே வருத்தமாக இருக்குது, இவ்வளோ காஸ்ட்லியாக கட்டி இப்படி பிடிக்கலன்னுட்டியேன்னுது. சரி நல்லா தான் இருக்குது வா அப்படின்னு அப்புறம் இழுத்துட்டு வந்துட்டேன்.